நேத்தே சொன்னல மக்களே, நேற்று போட்ட வீடியோல சொன்னல, நம்ம கமருதீன் அவர்களை விஜய் அவர்கள் வேற மாதிரி ஒரு சம்பவம் பண்ணுவார், எவிக் பண்ற மாதிரி எவிக் பண்ணுவார். அதே தான் இன்னைக்கு எபிசோட நடந்திருக்கு. ஸோ ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் தான் உங்க BB Tracker Mani. Bigg Boss nine Tamil Bigg Boss nine தமிழுக்கான weekend shoots எல்லாம் நேத்தே முடிஞ்சிருச்சு. சாட்டர்டே எபிசோட் சண்டே எபிசோட என்ன ப்ரோ நடக்குது, ஏதோ பயங்கரமான விஷயங்கள் இருக்கா, யார் எவிக்ட், நிறைய பேர் நிறைய அப்டேட்ஸ் கேட்டுட்டு இருந்தீங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் சாட்டர்டே எபிசோடில் என்னெல்லாம் நடந்துச்சுன்றதான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிற முன்னாடி மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த ஐ பட்டனையும் லைக் பட்டனையும் மறக்காம தட்டிக்கோங்க. அப்போ தான் வீடியோ ஒரு பத்து பேருக்கு சக்ஸஸ் ஆகும். ஸோ வீடியோக்குள்ள போகலாமா? வீடியோக்குள்ள போகலாம். என்ன ப்ரோ நடந்துச்சு சாட்டர்டே எபிசோடில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாட்டர்டே எபிசோடு வந்துட்டு ஒரு பயங்கரமான ஒரு சுமார்லேருந்து ஒரு நல்ல எபிசோடாக இருக்குங்க. போருன்னெலாம் சொல்ல மாட்டேன், நல்ல எபிசோடாக இருக்கும். சாட்டர்டே எபிசோடெலாம் விஷயங்கள் நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீக் வந்து ரொம்ப நோட்டிசபிளான ஒரு விஷயம்னா அது வந்து அந்த ப்ராங்க், ஓகேங்களா. நம்ம கமருதீன், பிரவீன் அண்ட் பிரஜன் செஞ்ச ப்ராங்க் தான். அந்த ப்ராங்கை வச்சு நம்ம விஜய் சாருக்குள்ள ஒரு ப்ராங்க் பண்ணுவார்னு சொல்லி நான் நேற்றே சொல்லியிருந்தேன், கமருதீனை எவிக் பண்ணுற மாதிரி எவிக் பண்ணுவார்னு சொல்லி. அதே விஷயம் தான் நடந்திருக்கு. வேற மாதிரி ஒரு சம்பவம் மக்களே, தாறுமாறா சம்பவம். விஜய் சார்கள் Red Card எடுத்துகிட்டு வந்திருக்காரு பார்த்துக்கோங்க. Red Card எடுத்துகிட்டு வந்து நம்ம கமருதீனுக்கு வெளியே வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காப்புல. என்ன ப்ரோ ரெட் கார்டா கமருதீன் ஃபேன்ஸில், ஐயோ என்ன ப்ரோ சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி பதறாதீங்க. ப்ராங்க் விஜிஎஸ் அவர் ப்ராங்க் பண்ணார், விஜிஎஸ் ப்ராங்க் பண்ண வேணாமா? அதே மாதிரி தான் விஜிஎஸ் அவர்கள் அவர் சைடில் ப்ராங்க் பண்ணியிருக்காரு நம்ம கமருதீனை. ஏன்னா மனுஷன் அடிச்சிட்டார் இல்லையா. நான் வந்துட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க, ப்ரோ ப்ராங்க் பண்ணி Red Card வாங்க போகிற மொதல் ஆள் இவர் தான் ப்ரோ அப்படின்ற மாதிரி என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ப்ரோ அது ப்ராங்க் ப்ரோ, என்ன தான் சொன்னாலுமே அது ப்ராங்க், அவங்க பேசி வச்சு பண்ண பண்ணிக்கிட்டாங்க, அதுக்கெல்லாம் Red Card கொடுக்க மாட்டாங்க, ஓகேங்களா. வேற ஒருத்தவங்க பர்மிஷன் இல்லாமல் அவங்கள கைத்தட்டு அடிக்கிறதாகட்டும், நிறையா ஏதாவது பயங்கரமான ஒரு ஃபவுல் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணிட்டாகட்டும், அப்போ தான் Red Card கொடுப்பாங்களே தவிர அவங்க பிளான் பண்ணி ஒன்று பண்ணதுக்கெலாம் Red Card கொடுக்க மாட்டாங்க. பட் விஜய் ஸ்டைல்லேருந்து அவர் ஸ்டைலில் தாறுமாறாக ஒரு சம்பவம் பண்ணி Red Card கொடுக்குற மாதிரி ஒரு ப்ராங்கை பண்ணிட்டாரு. அது இன்றைக்கி எபிசோடில் பாருங்கள், பிளாஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் நான் சொல்லுவேன். சரியான விஷயம் மக்களே, அது நான் நேற்று உங்களுக்கு சொல்லியிருந்தேன், அதே மாதிரி நடந்திருக்கு, ஓகேங்களா. ஸோ வேறு என்ன ப்ரோ நடந்திருக்கு இன்ட்ரெஸ்டிங்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாருக்கெல்லாம் கிளாப்ஸ் இருக்குது ப்ரோ அப்படின்லாம் கேட்பீங்க. அதுக்கெல்லாம் நான் அடுத்தடுத்து வரேன். யார் சேவ்டு எல்லாத்தையும் நம்ம அடுத்தடுத்து பார்ப்போம். யாருக்கு ரோஸ்ட் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஃப்ஜேக்கும் வந்துட்டு அமித்துக்கும் ஒரு இஷ்யூ நடந்துச்சு இல்லையா, அந்த இஷ்யூ பற்றி பேசுகிறாங்க, ஓகேங்களா. சாட்டர்டே எபிசோடு சண்டே எபிசோடான்னு தெரியல, பட் அந்த இஷ்யூ பற்றி பேசுகிறாங்க. அதில் அமித் அவர்களை ரோஸ்ட் பண்ணுறாரு மாதிரி கேள்விப்பட்டேன். அந்த விஷயம் நீங்கள் நல்லாயிருக்கும், ஓகேங்களா. சாட்டர்டேவா சண்டேவான்னு தெரியல, பட் ஆனால் ரெண்டு நாளில் என்றைக்கோ ஒரு நாள் வரும் அது. இன்னைக்கு சாட்டர்டே எபிசோடில் நீங்கள் பார்க்க போகிறது வந்துட்டு அவர்களுக்கும் பிரஜன் அவர்களுக்கும் இஷ்யூ நடந்துச்சு இல்லையா, அந்த மேலே கை வச்சு தொடுறது அந்த விஷயத்தில் வந்து பிரஜன் அவர்களை ரொம்ப வந்துட்டு நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. ப்ரோ அவர் பெண்களே தொட மாட்டாருன்னு சொன்னீங்க, அப்புறம் வந்துட்டு ஒரு ஷோவில் வந்துட்டு அவார்ட் ஃபங்க்ஷனில் வந்துட்டு பாவனி அவர்களை தூக்கிட்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து நிறைய பேர் ஒரு மாதிரி நரேட்டிவ் செட் பண்ணுறாங்க. அதில் வந்து ரெண்டு பேருமே தப்பு, இந்த மாதிரி பேசிக்கிறது தப்புன்னு சொல்லி நம்ம விஜய் அவர்கள் நார்மலாக ஒரு இதை கொடுத்துருக்காரு. அப்புறம் அந்த ப்ராங்க் தாங்க இன்னைக்கு எபிசோட் சாட்டர்டே எபிசோடில் தூக்கி நிறுத்த போகிறதே அந்த ப்ராங்க் மேட்டர் தான். விஜய் அவர்கள் ப்ராங்க் பண்ண போகிறது தான், ஓகேங்களா. அதுதான் சிறப்பாக இருக்கும். சண்டே எபிசோடில் இன்னும் நிறைய கண்டென்ட் இருக்குது, அதெல்லாம் நான் வந்து அடுத்தடுத்து உங்களுக்கு சொல்கிறேன். யார் ப்ரோ ஃபஸ்ட்டு சேவ்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்களே கண்டுபிடிங்க யார் ஃபஸ்ட்டு சேவ்டாக இருக்குன்னு சொல்லி.
மறக்காமல் நான் வந்து அடுத்த வீடியோவில் நீங்கள் கரெக்டாக சொல்கிறீங்களா இல்லையான்றதை நான் சொல்கிறேன், ஓகேங்களா? மறக்காமல் கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா யாருக்கு ப்ரோ ரோஸ்ட்டுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எல்லாரும் ப்ரோமோ டூ பார்த்துருக்கலாம். ப்ரோமோ டூவில் நம்ம திவ்யா அவர்களை எல்லாரும் வச்சு செய்கிறாங்க. நம்ம விஜய் அவர்கள் கேட்குறாப்புல என்ன கேட்குறாருன்னா, இந்த மாதிரி உள்ள வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட்லாம் வந்தாங்களே, வந்து வந்து இது பண்ணுவோம் அது பண்ணுவோன்னு சொன்னாங்களே, என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டதுக்கு ஒருத்தவங்க என்னன்னா, ராக்கெட் மாரி வந்தாங்க சார், அப்படியே புஸ்வானமாக ஆயிடுச்சு சார் அப்படின்ற மாதிரி வியானா அவர்கள் சொல்கிறாங்க. எம்மா நீ இல்லாத சொல்லாமாமா அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. அந்த அம்மா எப்படின்னா மக்களே, அவங்களுக்கு வந்து ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னா, ஏதாவது சண்டை வந்துருச்சுன்னா அப்போ மட்டும் வந்துட்டு பயங்கரமாக வந்துட்டு நார்மலாக பேசுவாங்க. நார்மலாக இருக்கும்போது வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மாதிரி க்யூட்டாக பண்ணுறன்ற பேரில் ஒரு ஃபேக் ஆசன்ட்டில் வச்சு ஒரு வேறு மாதிரி ஒன்று பேசுவாங்க, க்யூட்டுன்னு நினச்சி ஒன்று. அது எவ்வளோ எப்படி தான் அது பண்ணுறாங்கன்னு தெரில. அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வரும்போது மட்டும் கரெக்டாக வார்த்தைகள்லாம் கரெக்டாக வரும் அப்போ மட்டும். மற்ற டைமில் வந்துட்டு ஒரு மாதிரி ஃபேக்காக வந்துட்டு அவங்க ஒரு மாதிரி க்யூட்டாக பண்ணுறேன்னு ஒன்று பண்ணுவாங்க, கொஞ்சம் கொஞ்சம் பேசுவாங்க. அதுதான் நம்ம எஃப்ஜி அவர்கள் நேற்று வேற மாதிரி கிழிச்சு தொங்க விட்டாரு, வேற மாதிரியான விஷயம். அப்புறம் ரம்யா அவர்கள் ஒன்று சொல்கிறாங்க, பெனாயில் ஊற்றி கழுவிடுவேன்னு சொன்னாங்க, எதுவுமே பண்ண மாதிரி தெரில. இவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரில மக்களே, வீட்டுக்குள்ளே வந்துட்டு இவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரில. இத்தனை நாள் வந்துட்டு இருக்காங்க வீட்டுக்குள்ளே, ஒன்றுமே பண்ணாமல் தான் இருக்காங்க, ஓகேங்களா? எல்லாருக்கும் வந்துட்டு அப்படியே சேஃப் கேம், எல்லாருக்கிட்டையும் குட் புக்ஸில் இருந்துக்கிட்டு அப்படி தான் இருந்துட்டு இருக்காங்க நம்ம ரம் ரம்யா அவர்கள். நான் கேட்டிங்கன்னா இவங்க இந்த வைல்ட் கார்ட்ஸ் உள்ளே போனதுக்கப்புறம் தான் இந்த வீக் ஃபயரே இருக்குது. இது யாரெல்லாம் ஒத்துப்பீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம திவ்யா அவர்களும் சாண்ட்ரா அவர்களும் வீட்டுக்குள்ளே போனதுனால தான் பயங்கரமான ஒரு விஷயம் இந்த வாரம் நடந்திருக்கு. இல்லைன்னா சுத்தமாக இருந்திருக்காது. இவங்களை வச்சு நினச்சி பாருங்க, இந்த வாரம் எப்படி போயிருக்குன்றதை நினச்சி மட்டும் பாருங்க பார்ப்போம். வே சுத்தமாக மொக்கையாக இருந்திருக்கும். அது முக்கியமாக பிரஜன் அவர்கள் கண்ணன் கொடுத்ததாகட்டும், முக்கியமாக திவ்யா சாண்ட்ரா இந்த வாரம் தூக்கி சாப்பிட்டாங்க போட்டுக்கோங்க. நான் சண்டே எபிசோடில் தாறுமாறான விஷயங்கள் இருக்குது, சாட்டர்டேவுமே இருக்குது சா சாண்ட்ராவுக்கும் நம்ம திவ்யா அவர்களுக்கும், ஓகேங்களா? இதில் ரம்யா அவர்கள் சொல்கிறாரு, எஃப்ஜே வந்துட்டு எஃப்ஜேன்னு சொல்கிற பாருங்க, நம்ம வினோத் அவர்கள் வந்துட்டு என்ன சொல்கிறாருன்னா வந்துட்டு இந்த மாதிரி ஒன்று ரெண்டு சொல்லிக் கொடுக்க போகிறேன் அப்படின்னோடனே ஒன்று ரெண்டுக்கு அப்புறம் அஞ்சு என்ன மூணு என்ன நாலு என்னன்னு நம்ம கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி நம்ம வினோத் அவர்கள் சொல்கிறாரு. வினோத் அவர்கள் வந்துட்டு சொல்கிறதுமே திவ்யாவை பார்த்து சொல்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. அப்புறம் நம்ம சபரி என்ன நான் நடிப்பு அரகன் இருக்கார் இல்லையா, அவர் என்ன சொல்றாருன்னா வந்துட்டு இந்த மாதிரி சாண்ட்ரா அவர்கள் வந்துட்டு உங்களெல்லாம் என்ன பண்ணுறேன்னு பாருங்கன்னு சொடக்கு போட்டு காட்டினாங்க. அப்படியே அந்த அடுத்த நாளே சொடக்கு வந்து கீழே கீழே போட்டு சொடக்கு போடுற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி. ஐயா நீங்கள் என்னையா பண்ணீங்க, உங்களை சிலையாக்கிட்டாங்களேயா, ஸ்டாச்சு ஆக்கி கண்டென்ட் பிளாக்கர் ஆக்கிட்டாங்களேயா, நீங்களாம் பேசலாமாயா அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. ஏன்னா நம்ம சாண்ட்ரா அவர்கள் கொடுத்த கண்டென்ட் அப்படி, ஓகேங்களா? இந்த வாரம் அந்த சீக்ரெட் டாஸ்க்லாம் இல்லைன்னா எப்படி சீக்ரெட் டாஸ்க் எடுத்துகிட்டு போனாங்க சாண்ட்ரான்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. அதுக்கெல்லாம் வேற மாதிரி சண்டே எபிசோடில் விஷயம் இருக்குது, நான் எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்கிறேன். ப்ரோ குறும்படம்லாம் இருக்குன்றாங்களே ப்ரோ, உண்மையா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, வேற மாதிரி சம்பவம் இருக்குது சண்டே எபிசோடில். சாட்டர்டே எபிசோட்லையும் தாறுமான சம்பவம் இருக்குது. திவ்யா அண்ட் சாண்ட்ரா ஃப்ரெண்ட்ஸ் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்கெல்லாம் சும்மா ஜாலியாக இருங்க. ஏன்னா தாறுமாறான கிளாப்ஸ் அண்ட் விசில் இன்னைக்கு எபிசோடில் நீங்கள் பார்க்கலாம், சண்டே எபிசோட்லையும் பார்க்கலாம். ஃபயர் தான் போங்க, தெறிக்க விட்டாங்க. பயங்கரமான ரோஸ்ட் ஃபார் திவ்யா.
ஓகேங்களா? அவங்க வேறு மாதிரி பேசுனதுக்கு எல்லா கண்டஸ்டன்ஸும் ஒரே ஆளாக டார்கெட் பண்ணுறாங்க நம்ம திவ்யா அவர்களை. ப்ரோ என்ன ப்ரோ கதை, திவ்யா அவர்களை டார்கெட் பண்ணுறாங்களே என்ன ப்ரோ விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தவங்களை ஹீரோ ஆக்கணும் இல்லையா, திவ்யா அவர்களை கண்டிப்பாக ஹீரோ ஆக போகிறாங்க. இவங்க எல்லாரும் அவங்க பாட்டை அமைதியாக விட்டாங்கன்னா அவங்க பாட்டை அமைதியாக வந்து விளையாடுவாங்க, ஜாலியாக ஒரு எண்பதாவது தொண்ணூறு நாள்லேயே போயிடுவாங்க. இவங்க எல்லாரும் அடிக்கிறேன்ற பேரில் எல்லாரும் சேர்ந்து ஒருத்தவங்களை டார்கெட் பண்ண போகிறாங்க, அவங்க வந்துட்டு கப்பை தூக்கிட்டு வெளியே போக போகிறாங்கன்ற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா இவங்க ப்ரோமோவில் கூட கேட்கும்போது விஜேஸ் கேட்குறாரு, யார் வந்துட்டு விளையாட்டை வந்துட்டு நல்லா பயங்கரமாக ஆட போகிறான்னு சொல்லிட்டு உள்ளே போனாங்களே என்ன பண்ணாங்கன்னு கேட்கும்போது எல்லாருமே வந்துட்டு ஒருத்தரை மட்டும் டார்கெட் பண்ணுறது நம்மளால நல்லா பார்க்க முடியுது. ஓகேங்களா? யாருன்னா நம்ம திவ்யா அவர்களை பெனாயில் போட்டு கழுவுனாங்க, அது பண்ண பண்ணல, அவர் வந்து ராக்கெட் மாரி பண்ணாங்க, புஷ்வானம் ஆயிடுச்சு. எல்லாமே வந்துட்டு நம்ம திவ்யாவை தான் டார்கெட் பண்ணுறாங்க. அதிலே தெரியுது they are just seeing Divya as a competitor. ஓகேங்களா? அது ஒரு நல்ல விஷயம். திவ்யா அப்படி விளையாட்டுருக்காங்கன்றதை நான் சொல்லுவேன். ஓகேங்களா? வேற மாதிரி ஒரு டஃப் கொடுத்துட்ருக்காங்க நம்ம திவ்யா அவர்கள். ப்ரோ என்ன ப்ரோ திவ்யா சொம்பு தூக்குற அப்படின்னு கேட்டிங்கன்னா, திவ்யா அவர்கள் கேம் ஆடுறாங்க, அவங்கள தான் வந்துட்டு சப்போர்ட் பண்ண முடியும். திவ்யா அவர்கள் கேம் ஆடுறாங்க, சாண்ட்ரா அவர்கள் கேம் ஆடுறாங்க, நிறைய பேர் அந்த வீட்டில் கமருதீன் அவர்கள் கேம் ஆடுறாங்க, பார்வதி ஒரு வேற மாதிரி ஒரு கேம் ஆடிட்டு இருக்காங்க. நம்ம பிரியங்கா அவர்கள் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். உள்ள எல்லார்கிட்டையும் சொல்கிறாங்க வந்துட்டு இந்த ஷோவை வந்துட்டு என்னதான் பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவ் இந்த ஷோவை ரன் பண்ணுறது பார்வதி அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டாங்க பிரியங்கா அவர்கள். ஸோ அதெல்லாம் வந்துட்டு உண்மை, நிஜமாலே உண்மை. என்னதான் நெகட்டிவ் கண்டென்ட்டாக இருந்தாலும் Parvathi is taking the show. இப்போதைக்கு திவ்யா is moving. ஓகேங்களா? நிறைய பேர் Kamaruddin is playing the game சூப்பராக ஆடிட்டு இருக்காரு. இப்போ டூ வீக்ஸாக வந்துட்டு ரொம்ப சட்டிலாக வந்துட்டு அந்த வார்த்தைகள்லாம் விடாமல் குறைச்சிக்கிட்டு பயங்கர சூப்பராக ஆடிட்டு இருக்காரு. நம்ம விஜய் சொன்ன ஃபீட்பேக்ஸ்லாம் கேட்டுக்கிட்டு சூப்பராக பண்ணிட்டு இருக்காரு. இதே ஃபாலோ பண்ணாருன்னா கண்டிப்பாக மனுஷன் வந்துட்டு ஃபைனல்ஸ் வரைக்கும் வந்துருவாருங்க. இது யாருனாலையும் தடுக்க முடியாது. கமருதீனுக்கு ஓட்டும் பயங்கரமாக வந்துட்டு இருக்கு. ப்ரோ யாரு தான் ப்ரோ சேவ்டு அதை சொல்லு ப்ரோ அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. அதை எல்லாத்தையும் நான் வந்து அடுத்த வீடியோவில் ஒரு டீட்டெயிலாக வீடியோவில் சொல்கிறேன். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், சாண்ட்ரா அவர்களுக்கும் நம்ம திவ்யா அவர்களுக்கும் தாறுமாறான கிளாப்ஸ் வந்திருக்கு மக்களே, தாறுமாறான கிளாப்ஸ் விசில் வந்திருக்கு. ஸோ சாண்ட்ரா திவ்யா ஃபேன்ஸ் இருந்தீங்கன்னா மாரக கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமருதீன் எவிக்டடா ப்ரோ, Red Card கொடுத்துட்டாங்க ப்ரோ அப்படின்னு நீங்கள் கேட்காதீங்க. It's a prank. ஓகேங்களா? It's a prank from V J S. So வேற மாதிரி பிளாஸ்டாக இருக்கும். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா, அதே மாதிரி நம்ம கமருதீன் அவர்களை ப்ராங்க் பண்ணியிருக்காரு. கேமரா பாருங்க, it's a prank அப்படின்ற மாதிரி. கமருதீன் ஃபேன்ஸ் இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.